எனக்கு எவ்வளோ இழப்புகள் வரும்போது கூட, நஷ்டங்கள் தொழில் ரீதியாகவும் மற்ற ரீதியாக வரும்போது கூட கவலைப்படாத. இவ்வளோ ஏன் சார் இது பார்த்து கட்டினது தான் சார் கல்யாண மண்டபம். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது நான் சொன்னேன், கல்யாண மண்டபம், கல்லூரி இதெல்லாம் பாதிக்கப்படும், நம்மளுடைய வருமானம் எது எல்லாத்தையுமே நான் சொல்லி வருமான வரி சொல்லும் கொண்டு வருவாங்க, பரவாயில்லைங்க பார்த்துக்கணும். ஏன் அந்த எண்ணம் இருந்துச்சு? அவங்க ஏற்கனவே கிராமத்துலேருந்து வந்ததுனால அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம். அது பார்த்து அந்த கட்டின கல்யாண மண்டபம் இன்னைக்கு இடிச்சாங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்து 8 கோடி ரூபா, அதோட வேல்யூ வந்து 70 கோடி ரூபா சார். நான் 60 கோடி இழந்து தான் இருக்கேன். அப்போ நான் சாதாரண மனுஷன் இருந்தால் கூட பொது சொத்து போகட்டும் நான் முதலே சொல்லிட்டேன். டிஆர் பாலு ஏன்னு கேட்டதுனால தான் நாங்கள் திரும்ப கேட்டோம், மாற்று பிளான் கொடுங்கனால தான் இவ்வளோ பிரச்சனையாச்சு. ஸோ அது மாதிரி என்னுடைய மனைவி எல்லாத்துலையும் இவ்வளோலாம் இழந்தும், நான் தான் சொல்கிறேன், ஒரு பெண்ணுக்கு வந்து சார் எப்பயுமே பொருள் மேல் ஆசை இருக்கும், பணத்து மேல் ஆசை இருக்குன்னு இயற்கையாக சொல்லுவாங்க. எல்லாமே இருந்து எங்கள் மனைவி இழந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருக்காங்கன்னா அதுதான் என் மனைவி வந்து என்னுடைய எல்லா சுக துக்கங்களும் எப்பயும் பங்கு பெறும் சார். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொன்னேன், மனைவி தான் என்றைக்குமே பின்னாடி நிற்க முடியும். ஏன் ஒரு 5 வருஷம் 7 வருஷம் நம்மளோட இளைமையை காத்த இது பண்ணுறாங்க பெண்களை கல்யாணம் பண்ணி.